வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல goat மூவியோட ஷூட்டிங்காக நடிகர் vijay kerala போயிட்டு இருக்க நிலையில அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அலைக்கடல் போல திரண்டு விஜயை கோலாகலமா வரவேற்றிருக்காங்க. இப்போ இது தொடர்பான இமேஜஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் சோசியல் மீடியால செம்மையா வைரல் ஆயிட்டு வருது. டைரக்டர் வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல vijay நடிப்புல உருவாயிட்டு வர மூவி தான் goat. பிரசாந்த், பிரபுதேவா, ராகவா லாரன்ஸ், மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்ட நிறைய செலிபிரிட்டிஸ் நடிப்புல உருவாயிட்டு வர இந்த மூவில vijay டூயல் ரோல்ல நடிச்சிட்டு வராரு. இந்த மூவியோட ஷூட்டிங் வெளிநாட்டுல எடுத்து முடிச்சாச்சு. இப்போ இந்தியாவுல நிறைய மாநிலங்கள்ல படமாக்கப்பட்டு வருது. ரீசெண்டா கூட பாண்டிச்சேரியில இந்த மூவியோட ஷூட்டிங் நடக்கும்போது vijay தன்னோட வழக்கமான ஸ்டைல்ல வேன் மேல ஏறி ரசிகர்கள் கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. இப்படி ஷூட்டிங் நடக்கிற இடங்கள்ல ரசிகர்களை அவாய்ட் பண்ணாம அவங்களோட போட்டோஸ் எடுத்துக்கிட்டு குசிப்படுத்திட்டு வராரு vijay. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழக வெற்றி கழகம்ன்ற அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணி அதுல தீவிரமும் காட்டிட்டு வராரு vijay. ஒரு படத்துக்கு இருநூறு கோடி ரூபாய்க்கும் மேல சம்பளம் வாங்கிக்கிட்டு ரசிகர்களை குசிப்படுத்திட்டு வர vijay அரசியல்ல குதிக்க போறாங்க, இனி படங்கள்ல நடிக்க போறதே இல்ல அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்தாரு. இருந்தாலும் விஜயோட அரசியல் கட்சிக்கு ஃபேன்ஸ் எல்லாருமே அமோக வரவேற்ப ஆதரவையும் கொடுத்துட்டு வராங்க. இந்தியாவோட பல மாநிலங்கள்ல ஷூட்டிங் எடுக்கப்பட்டு படமாக்கப்பட்டு வர goat மூவியோட ஷூட்டிங் இப்போ keralaவுல மையம் கொண்டிருக்கு. இதனால பட ஷூட்டிங்காக vijay பதினாலு வருஷத்துக்கு பிறகு keralaவுக்கு போயிருக்காரு. பிரைவேட் ஜெட் மூலமா திருவனந்தபுரம் விமான நிலையத்துல தரையிறங்கின விஜய்க்கு kerala ரசிகர்கள் கோலாகல வரவேற்பு கொடுத்திருக்காங்க. ஏர்போர்ட்டை சுத்தி வளைச்ச vijay ரசிகர்கள் அவர் பயணிச்ச காரை வழிமறைச்சு thalapathyvijay vijay அண்ணன்ற கோஷத்தோட விஜயோட kerala வருகையை கொண்டாடிட்டு வராங்க. கடைசியா காவலன் படத்துக்காக kerala போன vijay பதினாலு வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு goat மூவிக்காக kerala போயிருக்காரு.